அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஈரானில் பல நாட்களாக கடுமையான போராட்டம் நடைபெற்று வருகிறது. மக்கள் நாளுக்கு நாள் அதிகளவானோர் கிளர்ந்தெழுந்து ஈரானுடைய அதி உச்ச தலைவருக்கு எதிராக தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனாலும் ஈரானில் இந்த போராட்டங்களால் ஆயிரக்கணக்கான உயிர்கள் இழக்கப்பட்டிருக்கிறது. பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த ஈரானில் போராட்டங்களை அரசுக்கு எதிராக நடத்துகிறவர்களுக்கு எதிராக ஈரானிய அரசு கடுமையான ஒரு வன்முறையை கையாண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், அங்கே போராட்டத்தில் ஈடுபடுகின்ற பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் இந்த ஈரானிய அரச படைகளால் நடத்தப்படுவதான ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஈரானில் ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார நெருக்கடியால், விலைவாசியால், பொருட்கள் தட்டுப்பாடால் இந்த போராட்டம் அந்நாட்டு மக்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. உடனடியாக ஈரானின் அதி உச்ச தலைவரை பதவி விலகுமாறும் கோரப்பட்டு வருகிறது. இந்த ஈரானில் மக்கள் முன்னெடுத்து வரும் அரசுக்கு எதிரான போராட்டத்திற்கு அமெரிக்கா தன்னுடைய முழுமையான ஆதரவை வழங்கி வருகிறது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், நீங்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்லுங்கள் என்ற ஒரு பலமான அறிவித்தலை ஈரானிய மக்களுக்கு அமெரிக்க அதிபர் வெளிப்படுத்தி இருந்தார். உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் ஈரானினுடைய அணு நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேலுடன் இணைந்து அமெரிக்காவினுடைய அதி நவீன போர் விமானங்கள் தாக்குதலை மேற்கொண்டிருந்தன. ஆனாலும் ஈரானுடைய அந்த அணு ஆயுத களஞ்சியம் அளிக்கப்படவில்லை என்ற ஒரு செய்தியையும் ஈரான் வெளிப்படுத்தி இருந்தது. தற்போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து ஒரு யுத்தமில்லாத ஒரு ஆட்சி கவிழ்ப்பை ஈரானில் மேற்கொள்வதற்கு முயற்சித்திருக்கின்றன. கண்டிப்பாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து மேற்கொண்ட இந்த திட்டம் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆயுதம், அதாவது பொருளாதார நெருக்கடியை ஏற்கனவே அமெரிக்கா ஏற்படுத்தியிருந்தது. பொருளாதார தடைகளை உலக நாடுகள் ஈரான் மீது ஏற்படுத்தி இருந்தது. அதனை விட ஈரான் மீது குண்டு வீசி ஒரு போரை தொடுத்து ஈரானினுடைய ஆட்சியை கவிழ்க்கலாம் என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் முயற்சித்திருந்தது. அதுவும் பலனற்று போயிருந்தன. ஆனால் அமெரிக்காவும் இஸ்ரேலும், அமெரிக்காவினதும் இஸ்ரேலினுடைய உளவு அமைப்புகள் தற்போது தங்களுடைய வெற்றிகரமான செயற்பாட்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஈரானிய மக்களை ஈரானிய அரசுக்கு எதிராகவே திருப்பி விட்டிருக்கின்றன. இந்த போராட்டம் நாளுக்கு நாள் வீரியமடைந்து வருகின்றன. உயிரிழப்புகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஈரான் அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அரபு தேசங்களில் இயங்குகின்ற வன்முறை கும்பல்கள், அந்த வன்முறை கும்பல்களுக்கு நிதி கொடுத்து ஏனைய நாடுகள் மீது ஒரு பயங்கரவாத தாக்குதலை மேற்கொள்வதற்கு ஊக்குவிப்பது இந்த ஈரானிய அரசாங்கம், இந்த ஈரானிய அரசு என்றுதான் அமெரிக்கா போன்ற ஏனைய நாடுகள் குற்றம் சாட்டி வருகின்றன. ஆகவே ஈரானுடைய இருப்பு, ஈரானுடைய இந்த ஒரு பயங்கரவாத செயற்பாடு ஏனைய நாடுகளுக்கு ஒரு அச்சுறுத்தலான செயற்பாடாக இருப்பதால் ஈரானிய அரசை அடக்க வேண்டிய, கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு பாரிய கட்டாயத்திற்குள் உலக நாடுகள் வந்திருக்கின்றன. மிக முக்கியமாக இஸ்ரேலுடைய இருப்புக்கும் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கில் அமெரிக்காவுடைய இருப்பிற்கும் இந்த ஈரான் மிகவும் பாதிப்பாக இருக்கின்றபடியால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து ஈரானை ஒரு வழிக்குள் கொண்டு வர முயற்சித்து வருகிறார்கள். தற்போது போராட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்ட களத்திலிருந்து ஒரு துன்பகரமான செய்தி வெளியாக இருக்கிறது. இது தொடர்பாக இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது ஈரானில் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த பொதுமக்களை கைது செய்து சிறையில் அடைக்கும் அரசு கடும் குளிரில் அவர்களை ஆடைகளற்ற நிலையில் சித்திரவதை செய்வதாக திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தும் இந்த மக்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அவ்வாறு கைது செய்யப்படுகின்றவர்களை இந்த ஈரானிய அரசு ஆடைகளற்று கடும் குளிரில் அவர்களை உறைய வைப்பதான செய்தி வெளியாகி இருக்கிறது. முல்லா கண்டிப்பாக போகின்ற கோஷத்துடன் ஈரானின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி காமேனிக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அதே வேளையில் போராட்டத்தை கட்டுப்படுத்த ஈரான் தொடர்ந்தும் முயன்று வருகிறது. ஆங்காங்கே ஏற்றப்பட்டிருக்கின்ற ஈரானுடைய அரச கொடிகளை இந்த போராட்டக்காரர்கள் கழட்டி எறிவதையும் நாங்கள் காணொலிகளூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. தற்போது வரை 26,000 பேர் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைக்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாக இருக்கிறது. ஏராளமானவர்களும் இந்த போராட்டத்தில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் பாதுகாவலர்கள் என்று மொத்தம் 5000 பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த போராட்டம் மட்டும் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. ஆகவே கைது செய்யப்படுவோருக்கு சிறையில் துன்புறுத்தல் கொடுக்கப்படுவதாக திடுக்கிட வைக்கும் தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதாவது சிறையில் இருப்போர் நிர்வாணப்படுத்தப்பட்டு கடும் குளிரில் சித்திரவதை செய்யப்படுகின்றனர். அதேபோல் சிலரின் உடலில் ஊசிகளும் செலுத்தப்படுவதான ஒரு பயங்கரமான செய்தியையும் சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டு வருகின்றன. அந்த ஊசி எத்தகையது என்பது யாருக்கும் தெரியவில்லை. இது தொடர்பாக பிரிட்டனைச் சேர்ந்த டெய்லி எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஒன்றுதான் இந்த செய்தியை வெளியில் கொண்டு வந்திருக்கிறது. அதில் ஈரானில் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டு வருவோர் சிறையில் சித்திரவதை செய்யப்படுகின்றனர். கைதிகள் ஆடைகளை களைந்து உறைபனி போன்ற குளிர் சூழலில் துன்புறுத்தப்படுகிறார்கள். நிர்வாணப்படுத்தும் கைதிகளின் மீது சிறை அதிகாரிகள் குழாய் மூலமாக குளிர்ந்த தண்ணீரை பீச்சி அடித்து வருகின்றனர். பல கைதிகளுக்கு திடீரென ஊசிகள் செலுத்தப்படுவதாகவும் அந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது.
ஆகவே ஈரானினுடைய அதிஉச்ச தலைவருக்கு எதிராக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இவ்வளவு காலமும் பொறுமையாக இருந்த ஈரானிய மக்கள் பொருளாதார நெருக்கடியை சந்தித்து கொள்ள முடியாமல், தாங்கிக் கொள்ள முடியாமல், விலைவாசியை தாங்கிக் கொள்ள முடியாமல் தற்போது வீதிக்கிறங்கி அரசுக்கு எதிராக போராடி வருகிறார்கள். இவர்களுடைய போராட்டம் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் 5000த்திற்கும் அதிகமான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். போராட்டம் தொடர்ந்து வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஈரானில் போராடி வருகின்ற மக்களை அடக்குவதற்காக ஈரானிய அரசு கையாண்டிருக்கின்ற இந்த யுக்தியை உலக நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் வன்மையாக கண்டித்து வருகிறது. பார்ப்போம். ஈரானும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் நினைத்தது கண்டிப்பாக நடைபெற்றே ஆகும். ஈரானில் விரைவில் ஆட்சி கவிழ்ப்பொன்று இடம்பெறுவதற்கான சாத்தியம் இருப்பதாகவே அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்து வருகின்றார்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நான் மரியசீலன் திலக்ஸ்.